சிவாய நம்ம நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி அற்புசாமி கேஜிஎஃப் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள் பொதுவா இந்த இரண்டாயிரத்தி நாலு கடைசி மாசம் சொல்லலாம் வருஷத்தின் இறுதி மாசம் சொல்லலாம் இப்படி பதினோரு மாதங்கள் கஷ்டங்கள் நஷ்டங்கள் இன்னல் துன்பங்கள் இடையூறுகள் ஆகி தன்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகாம இப்படி துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஒரு நல்ல ஒரு காலம் பிறக்காதா இந்த டிசம்பர் மாசத்தோடு நம்ம துன்பங்கள் விலகாதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற நம்மளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் ராசியோடைய தன்மை ராசிநாதனுடைய தன்மை கோச்சாரத்தோடைய பலன்கள் பொதுவாக இந்த பலன் சொல்கிறது எல்லாமே கோச்சார பலன்தான் பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து டேட்டு மந்த்து ஏறு டைமு எந்த ஊரில் பிறந்தாங்கன்னு சொன்னால் மட்டும்தான் ஜாதக ரீதியாக முழுமையான பலன்கள் கணிச்சு சொல்ல முடியும் இப்போ இந்த சொல்லக்கூடிய பலங்கள் எல்லாவே கோச்சார பலன்கள் மட்டுமே கோச்சாரன்னா கிரகங்களுடைய அசைவு ராசியில் மேச ராசிக்கு எந்த இடத்துல கிரகங்கள் இருக்கோ அந்தந்த கிரகங்களுடைய அசைவு பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள அசைவை வச்சு தான் இந்த பலன்கள் அதனால் கோச்சார பலன் ஒரு அறுபது பர்சன்டேஜ் பலன் கொடுக்கும் ஏன்னா தன்மை இது கிரகத்துடைய பலன்கள் பலவீனமாக ஆகக்கூடிய நேரங்காலங்கள் எப்பப்போ நடக்கும் கேட்கறதையும் சொல்லலாம் அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு உள்ள பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் பன்னெண்டு ராசிக்குள்ள பலன்கள் நம்பர் ஒன் ராசி மேசராசி பொதுவாக இந்த மேசராசிங்க கேட்கறது செவ்வாய்க்கு அதிபதியான ஒரு ராசி கோப குணங்கள் நிறையாவே இருக்கும் போட்டி நிறையா இருக்கும் போராமல் இருக்காது நிலம் சொத்து சுகம் வண்டி வாகனம் எல்லாம் இந்த மேசராசிக்காரங்களுக்கு பலமாவே அமையும் ஒரு யோகத்தன்மம் உடைய மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானா இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் தான் உங்கள் ராசிக்கு அதி தேவதை முருகக்கடவுளை நீங்கள் வழிபடக்கூடிய தன்மையை செவ்வாய்க்கிழமையில சஷ்டியில் கிருத்திகையில் இப்படி முறையாக வழிபட்டுக்கு வந்தால் மேசராசி உச்ச நிலைக்கு போகும் அரசியலில் பிரவேசம் பண்ணணும்னு ஆசை உடையக்கூடிய ராசி நம்பர் ஒன் ராசி மேச ராசி உயர்ந்த பதவிகள் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் அதிகாரத்தோரணையான ஒரு வேலைகள் மேசராசியை வரைக்கும் ஆண் ராசி ஆண்கள் மேசராசியில் இருந்திருந்தீங்கன்னா போர்படை தளபதி காவல்துறையாக பணிபுரியலாம் இந்திய இராணுவத்தில் வேலை பார்க்கலாம் இப்படி சொல்லிக்கிட்டே போலாம் இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஏன்னா முதன்மை ராசி இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும் மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு ஒரு கட்ட காலம் மேசராசியில் கூடிய ஆண்கள் ஒரு இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் கஷ்டந்தான் நீங்கள் படணும் ஏன்னா தன்னுடைய யோகங்கள் அடுத்து வரக்கூடிய நேரங்காலங்கள் நல்லபடியாக அமையாதான்னு சொல்லி கஷ்டப்பட்ட ஜாதகம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே மேன்மை அடையக்கூடிய ஒரு ஜாதகத்தன்மையாகவே இந்த மேசராசிக்கார ஆண்கள் நிறையா இருப்பாங்க ஆண்களுக்கு அரசியல் போர்வை அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு யோகங்கள்லாம் இந்த மேசராசிக்கார ஆண்களுக்கு நிறையாவே இருக்குது மேசராசிக்காரகாரங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா ஞானங்கள் கல்விகள் கலைத்துறைகள் உயர்ந்த பதவிகள் இதில் அடையக்கூடிய தன்மையுடைய ராசி மேசராசி ஆனால் மேசராசியில் பெண்கள் தான் கொஞ்சம் கவ கவனமாகவே இருக்கணும் படிக்கக்கூடிய ஒரு குழந்தைங்க ஒரு டீனேஜு நைன்டீன் வரைக்கும் டீனேஜ் பத்தொம்பது இருபது இருபத்தொன்னு இந்த மூணு வயசை நீங்கள் பீட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் படித்த படிப்புக்கு உண்டான ஒரு வேலையும் யோகமான ஒரு அமைப்பும் தான் நிறையாவே இருக்கு ஆனால் இதை படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே இல்லை சின்ன வயசுலயே கல்யாணங்கள் நடந்து போச்சுன்னா உங்கள் இல்லறம் பெண்களுடைய இல்லறம் நல்லா அமையாது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய நேரம் வந்துடும் மேசராசி பெண்களுக்கு மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆவாத மாதிரி ஒரு கிரேட் நடக்கும் இந்த மேசராசி பெண்களுக்கு மேசராசி பெண்கள் அழகுல அறிவுல அன்புல பண்புல படிப்புல பணிவுல துணிவுல தெளிவா இருக்கக்கூடிய சூப்பர் ஜாதகத்தன்மை உடையவங்க மேசராசி மேசராசி பெண்களை கெட்டுறதுக்கு ஆண் ராசியா இருக்கிறவங்க கொடுத்து வச்சிருந்துருக்கணும் எந்த ராசியா இருந்தாலும் சரி வீட்டுக்கு அஸ்திவாரம் அந்த பெண்கள் பெரிய மாட மாளிகை கெட்டதுனால அவங்களுடைய ஒபீனியன்ல இருந்து கேட்டு பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு தருணம் உண்டு பொதுவாக இந்த ராசிக்கு ஒரு ஆண்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே அரசியல்லையோ ஆன்மீக தன்மையிலையோ அரசு சம்பந்தப்பட்ட வேலையிலையோ யோகம் வராதான் ஏங்கிக்கிட்டு இருந்த ஒரு காலத்துக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு அரசியல்ல ஒரு ஸ்கோப் வரப்போகுது தெளிவான ஒரு அமைப்பு வரப்போகுது தேகங்களில் பலம் கிடைக்க போகுது அந்த தருணம் மேசராசி ஆண்களுக்கு நிறையாவே உண்டு பொதுவாக இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு நாற்பது வயசுக்குள்ள வீடு வாசல் தோட்டம் தொரவு வண்டி வாகனம் எல்லாமே அமையக்கூடிய ஒரு நேரமும் உண்டு ஆனால் இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும் முன்ன ராகு கேது பெயர்ச்சி உங்கள் இருந்து ராசிக்கு மீனா மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கும் முன்ன வரைக்கும் நீங்கள் ராஜாவை தான் இருக்கணும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல ராகு கேது பெயர்ச்சி ஆன உடனே நீங்கள் ஏமாற்றம் பட்டிருப்பீங்க தடுமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க காசு பணத்தை வீணாக விரயமாகிக்கிட்டு காசு பணத்தில் கடனாளியாக ஆகக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உங்கள் ஜாதகத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்து வரைக்கும் இருக்குது சார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு தன்மையும் உங்களுக்கு இருந்தது கூட இருந்த குருவும் பலனை இழந்து ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கும் பயிற்சி இதனால இதனால் மேசராசிக்காரங்களை கொஞ்சம் கஷ்டந்தான் பட்டுக்கிட்டு இருப்பீங்க ஏமாற்றங்களை தான் அடையக்கூடிய ஒரு நேரம் ஆனால் ஜாதகத்தில் ஒரு யோகம் ஒன்று உங்களுக்கு வரப்போகுது இவனை நாளாக பட்ட துன்பங்கள் ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் வீட்டில் சனி பகவான் ஆக போடுறாரு ரெண்டரை வருஷம் உங்களுக்கு உச்சக்கட்ட யோகம்தான் குரு கூட தான் சனி பகவான் இணைகிறாரு அப்போ இந்த பில்டிங் கட்டக்கூடியவங்க ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க நிலம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்க அதாவது இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்தோடைய பட்ட துன்பம் விலகி போச்சு நல்ல ஒரு நிலமை நல்ல ஒரு யோகங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் மேசராசி நேர்களுக்கு நிறையவே இருக்கு ஒரு குறிப்பிட்ட காலங்கள் சொல்லப்போனால் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கும் நிறைய நிழல்கள் புது புது காரு விலை உயர்ந்த வண்டிங்களை வாங்கி வாழணும் லைஃப்பை ஜாலியாக வாழணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள்லாம் இருக்கும் இதெல்லாம் இருந்திருந்தாலும் மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளினால் ஒரு நிலம் சொத்து சொகு ஒரு பிரச்சனை கூட உங்களுக்கு வந்துட்டு போகும் விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்கன்னா யோகமாக இருப்பீங்க இல்லைன்னா வேறு தேவையில்லாமல் சட்ட சிக்கலை உண்டு பண்ணக்கூடிய அமைப்புக்கும் பல இடையூறுகளை சந்திக்கக்கூடிய நேரங்காலங்களும் உண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருஷம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதம் சனி பகவான் உங்கள் ராசியில் பன்னெண்டாம் வீட்டுக்கு வரனால ரெண்டரை வருஷம் சுகபோக வாழ்க்கை உயர்ந்த ஒரு வே வேலைகள் பணங்கள் நிலங்கள் சொத்து சொகங்கள் படிக்காத பிள்ளைங்க படிப்பில் உயர்ந்து வேலை வெட்டி இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடச்சி நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சென்னை சென்னைவாசிகளாக இருந்தீங்கன்னா சென்னை சுற்று வட்டாரத்தில் இருந்தீங்கன்னா வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க சிறுவாபுரி முருகனுக்கு போய் கோயிலுக்கு போங்க இப்படி இல்லைன்னா பழனி முருகனை வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும் சூப்பராக வாழக்கூடிய நேரம் உண்டு இந்த முறை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது மூணு ஸ்டார் வரப்போகுது அந்த மூணு ஸ்டாருமே தான் பலன் அதிகம் அப்போ ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த மேசராசிக்கு நல்ல பலன்களே இந்த இரண்டாயிரத்தி இருபது வரக்கூடிய இருபத்தஞ்சி இருக்குது உங்கள் முன்னோரை நல்லா நினைங்க குலதெய்வத்தை நினைங்க காசு பணம் வரணுங்கிட்டால் தானம் பண்ணுங்கள் தவம் பண்ணுங்கள் இப்படி மேன்மையான வழிமுறைகளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு யோகங்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாகவும் வருஷமாகவும் அமையிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது சிவாயம் நம்ம